வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, நம்ம தேசிய புலனாய்வு அமைப்புக்கு என்ஐஏவுக்கு பெரிய ஒரு பாராட்டுக்களை வந்து நம்ம தெரிவிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, கர்நாடகா மாநிலம் பெங்களூர்ல ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு நடந்துச்சு பார்த்தீங்களா? அதனுடைய மெயின் அக்யூஸ்ட் 2 பேரை இன்னைக்கு வந்து என்ஐஏ அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தியை கேள்விப்பட முடியுது. எங்க தலைமறைவா இருந்திருக்கானுங்க அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் இருக்கு பார்த்தீங்களா, மேற்கு வங்காளம், அங்கே தலைமறைவா இருந்திருக்கானுங்க. அந்த 2 பேரையும் தட்டி தூக்கியிருக்காங்க என்ஐஏ அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து கேள்விப்பட முடியுது. ஆல்ரெடி மார்ச் 27ஆம் தேதி முசாமில் ஷெரீப் அப்படிங்கிற ஒரு நபரை என்ஐஏ வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இந்த முசாமில் ஷெரீப் தான் அந்த குண்டு வெடிப்பதற்கான அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கி வந்து கொடுத்துருக்கான். அவனை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அவங்ககிட்ட விசாரணை நடத்தி நெல்லூர் பக்கத்து வந்து அந்த 2 அக்யூஸ்ட் இருக்கானுங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு. இருந்தாலும் இந்தியா ஃபுல்லா தேடுதல் வேட்டையை வந்து முடுக்கி விட்டாங்க என்ஐஏ. மேற்கு வங்காளத்தில் இப்போ வந்து மாட்டிக்கிட்டானுங்க. ஒருத்தன் பேர் என்ன அப்படின்னா முசாவிர் ஹுசைன் அப்படிங்கிறது ஒருத்தன். இவன் தான் அந்த ராமேஸ்வரம் கஃபே அந்த ஹோட்டல்ல குண்டை வச்சது இவன் தான். இவன் தான் அந்த பேகை வந்து எடுத்துட்டு போயிட்டு குண்டை வச்சது இவன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்துல் மதீன் ததா அப்படிங்கிறவன் ரெண்டாவது ஆளு. இவன் தான் இது எல்லாத்துக்குமே மாஸ்டர் மைண்டட் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இவன் தான் மூளையாக செயல்பட்டு இருக்கிறது. இந்த 2 பேரையும் இப்போ என்ஐஏ வந்து கைது பண்ணியிருக்காங்க. டோட்டலாக இந்த ராமேஸ்வரம் கஃபே குண்டு வெடிப்புல 3 பேர் வந்து இப்போ வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை கேள்விப்பட முடியுது. என்ஐஏ அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய ஒரு சல்யூட்டு, பாராட்டுக்கள். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உளவுத்துறை தந்த ரிப்போர்ட் உற்சாகத்தில் மோடி அமித்ஷா அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். நார்மலா பாஜக மீது முன்வைத்த இந்தி கூட்டணி முன்வைத்த வாதம் என்ன அப்படின்னா, சவுத்துல வந்து பாஜகனால பெருசா வந்து சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றதுக்கு, பாஜகவை கிண்டல் பண்றதுக்கெல்லாம் இந்த வாதத்தை வந்து பயன்படுத்தினாங்க. ஆனா சவுத் இந்தியாவில தான் கர்நாடகா இருக்கு. கர்நாடகால இந்த வாட்டியும் பாஜக தான் அதிக தொகுதிகளை ஜெயிக்க போகுது அப்படிங்கிறது இந்தி கூட்டணிக்கு தெரியல. புதுச்சேரியும் சவுத் இந்தியாவுக்கு கீழே தான் வருது. புதுச்சேரியில பாஜகவோட கூட்டணி ஆட்சி நடக்குது அப்படிங்கிறது இந்தி கூட்டணிக்கு தெரியல. அவங்க ஸ்பெசிஃபிக்காக கார்னர் பண்றது என்ன தெரியுமா? தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா இந்த 3 மாநிலத்தை தான் அவங்க ஸ்பெசிஃபிக்காக சுட்டி காட்டி வந்து பாஜகவை கிண்டல் பண்றாங்க. அதுல தெலுங்கானால இந்த வாட்டி நம்பர் 1 பார்ட்டி இல்ல நம்பர் 2 பார்ட்டியாக பாஜக இருக்கும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் ஒரு கணிப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்திலையும் பாஜகவோட கூட்டணி 10 தொகுதிகளுக்கு மேல நல்ல ஒரு பொசிஷன்ல வந்து இருக்கு. நல்ல வலுவான ஒரு காம்படிஷனை ஃபர்ஸ்ட் வரக்கூடிய சூழல்ல 10 தொகுதிகள் கிட்ட பாஜகவுடைய கூட்டணி வந்து தமிழகத்துல வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் இல்ல ரெண்டாவது அப்படிங்கிற அந்த பொசிஷன்ல 15க்கும் மேற்பட்ட தொகுதிகள் இருக்கு அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட்டை கொடுத்து அந்த ரிப்போர்ட்டை பார்த்து மோடியும் அமித்ஷாவும் மகிழ்ச்சியில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னா கோயம்புத்தூர், தேனி, ராமநாதபுரம், தருமபுரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கரூர், பொள்ளாச்சி, சிவகங்கை, தென்காசி, நீலகிரி, தென் சென்னை, மத்திய சென்னை, இது மாதிரி நிறைய தொகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போட்டியே பார்த்தீங்கன்னா திமுக பாஜக இவங்களுக்கு இடையே தான் போட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் வந்து போயிருக்கு. இதன் காரணமாக இப்போ modi அமித்ஷாலாம் கொஞ்சம் உற்சாகத்தில் இருக்காங்க. இந்த வாட்டி கண்டிப்பாக டபுள் டிஜிட்ல வந்து, ஸோ இவங்க டார்கெட் என்ன அப்படின்னா டபுள் டிஜிட்ல நம்மளால தொகுதிகளை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற டார்கெட்டை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 10 அப்படிங்கிற நம்பரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 10 தொகுதிகளை நம்ம நெருங்கி வர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இப்போ இந்த ரிப்போர்ட்டை பார்த்து modi அமித்ஷாவுக்கு பிறந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாரு. ஒரு இடத்துல நடந்த பிரச்சாரத்தில் பொதுமக்கள் வந்து ஏன் வந்து டாஸ்மாக் கடைகளை வந்து மூடலை, டாஸ்மாக மூடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னா, 2016 கலைஞர் கருணாநிதி அவர்கள் டாஸ்மாக மூடுவோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு. யாருக்கு வந்து ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. அப்பவே அது ஒரு பெரிய விவாத பொருளா மாறுனுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா விஜய் வசந்த் விளவங்கோடுடைய காங்கிரஸ் உடைய வேட்பாளர், இவங்களை ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காரு. அந்த பிரச்சாரத்தின் போதும் பெண்கள் வந்து ஏன் டாஸ்மாக் கடைகளை வந்து மூட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, மறுபடியும் முன்னாடி பேசின மாதிரியே இப்பையும் 2016 வாக்குறுதி கொடுத்தோம்ல, நீங்க அப்ப ஏன் வந்து எங்களுக்கு ஓட்டு போடலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இதே தாக்க வந்து விட்டுருக்காரு. அதுக்கு பெண்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்பயும் நீங்க தானே ஆட்சி நடத்துறீங்க, இப்போ உங்களோட ஆட்சி தானே, மூட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பெண்கள் வந்து மறுபடியும் கேள்வி எழுப்பும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த 3 வருடத்துல 500 டாஸ்மாக் கடைகளை நாங்கள் மூடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பதில் வந்து கொடுத்திருக்காரு. மொத்தமாக மூடுங்க, எல்லாத்தையும் மூடுங்க அப்படின்னு பெண்கள் வந்து வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட தொடர்ந்து கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க பெண்கள். ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பெண்களுடைய ஒற்றை கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த 1000 ரூபா மாசம் மாசம் 1000 ரூபா கொடுக்கறது, இலவச பேருந்து, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து முக்கியமாக தெரியல. அவங்களுக்கு முக்கியமாக தெரிகிறது என்ன அப்படின்னா டாஸ்மாக் கடைகளை மூடணும் அப்படிங்கிறது தான் பெண்களுடைய கோரிக்கையாக இருக்கு. டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டுச்சு அப்படின்னா டாஸ்மாக் கடைகளுக்கு போகக்கூடிய தங்களுடைய கணவன் அவங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்கு வரும் அப்படிங்கிறதுல அவங்க தீர்க்கமாக இருக்காங்க. ஸோ எந்த அரசாங்கம் டாஸ்மாக் கடைகளை வந்து மூடுறாங்களோ நிச்சயமாக நல்ல ஒரு ஆதரவை பொதுமக்கள் மத்தியிலிருந்து பார்க்க முடியும். ஓகே, திராவிட கட்சிகளுக்கு அந்த ஐடியாவே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. பார்க்கலாம், அண்ணாமலை ஒரு கிளியர் விஷனில் வந்து இருக்காரு. அவர் வந்து ஏதாவது டாஸ்மாக் கடைகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த டாபிக், கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எந்த தொகுதியில் யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்க அது எல்லாத்த விட ராமநாதபுரத்தில் வந்து ஓபிஎஸ் ஜெயிக்கவே கூடாது அப்படிங்கிறதுல முடிவா இருக்காங்க. ஸோ அதனால தான் ஓபிஎஸ் அப்படிங்கிற பேரில் தொகுதிக்கு சம்பந்தமே இல்லாமல் வெளி தொகுதியிலிருந்து ஆட்களை ஓபிஎஸ் அப்படிங்கிற பேர் கொண்ட வேட்பாளர்கள் எல்லாம் அங்கே வந்து களமிறக்கியிருக்காங்க. களமிறக்கினது மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக செலவும் பண்ணுறாங்க அதிமுக அப்படிங்கிறதான் இப்போது வந்து இருக்கக்கூடிய ஒரு டாக்கா இருக்கு. நீங்கள் ராமநாதபுரம் போய் பார்த்தீங்க அப்படின்னா பல பகுதிகளில் போஸ்டர், ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடுங்க, வாலி சின்னத்தில் ஓட்டு போடுங்க, திராட்சை சின்னத்தில் ஓட்டு போடுங்க, கரும்பு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க அப்படின்னு ஊரு ஃபுல்லாக போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு.
தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு என்ன சின்னம்? பலாப்பழ சின்னம். அதை தவிர மற்ற அந்த சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களை ஆதரித்து பல இடங்களில் வந்து போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. அதில் குறிப்பு என்ன அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ்க்கு வந்து ஓட்டு போடுங்க, திராட்சை சின்னத்தில், வாழை சின்னத்தில், கரும்பு விவசாய சின்னத்தில் அப்படின்னு அந்த போஸ்டரில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ இது முழுக்க முழுக்க ஓ பன்னீர்செல்வம் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு எதிராக செய்யக்கூடிய சதி வேலை அப்படிங்கிறது இது திட்டவட்டமாக தெரியுது. ஸோ என்னுடைய பர்சனல் ஒரு ஆசையே கண்டிப்பாக ராமநாதபுரத்தில் வந்து ஓபிஎஸ் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பம். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்து அவங்களுக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டம் வரும்போது அந்த முதலமைச்சர் பதவியை யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது 2 முறை ஓபிஎஸ் தான் வந்து செலக்ட் பண்ணாங்க. 2 முறையும் நம்பிக்கைக்குரியவராக ஓபிஎஸ் வந்து நடந்துக்கிட்டாரு. கொடுத்த அந்த சிஎம் போஸ்ட்டை மறுபடியும் திருப்பி வந்து கொடுத்தாரு அப்படிங்கிறது ஃபேக்டு. இது வந்து பொதுமக்கள் மத்தியில் நல்ல ஒரு எமோஷனலாக பார்க்கப்படுது. ஓபிஎஸ்க்கு பெரிய துரோகம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பொதுமக்கள் வந்து உணர்றாங்க. ஸோ இது வந்து நிச்சயமாக ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்க்கு வெற்றியை வாங்கி தரும் அப்படின்னு நான் நம்புறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த 4 டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.